கடந்த நல்லாட்சி காலத்தில் நடைபெற்ற அந்த புதிய அரசியலமைப்புக்கான பணி இடைநிறுத்தப்பட்டது. இடைநிறுத்தப்பட்ட அந்த இடத்திலிருந்து அது மீண்டும் ஆரம்பிப்பதாகத்தான் நண்பர் Anurakumara திசாநாயக்க எங்களுக்கு வாக்குறுதி அளித்துத்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். ஆகவே அவரை அதை ஆரம்பிக்கும்படி, ஒத்திவைக்காமல் ஆரம்பிக்கும்படி நாங்கள் வலியுறுத்த வேண்டும், ஒட்டுமொத்த வலியுறுத்த வேண்டும். அதே வேளையிலே அது புதிய அரசியலமைப்பு பணியிலே செயல்பட ஆரம்பிக்கப்பட்டால் அதன் போது வடகிழக்கில் வாழக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்கள், உடன்பிறப்புகள் தொடர்பாக அந்த அரசியல் தலைவர்கள் எத்தனை முன்மொழிகள் வைக்கப் போகிறோம் என்பது தொடர்பாக பொதுவான நிலைப்பாடு வந்தே ஆக வேண்டும். அந்த புறம் மறைந்த சம்பந்தன் ஐயா அமர்ந்திருந்தார். அவருக்கு பக்கத்திலே நண்பர் sumanthiran இருந்தார். நான் இந்த புறம் இருந்தேன். அந்த குழு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருந்தார் அன்றைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க. எனக்கு பக்கத்தில் அமர்ந்தது யார்? வேறு யாரும் அல்ல, Anurakumara திசாநாயக்க இன்று ஜனாதிபதி. தவிர நண்பர்கள் ரவுஃப் ஹக்கீம், பதுதீன் ஆகியோரும் ஏனைய பல பார்ட்டி லீடர்ஸ் இருந்தார்கள். நடந்தது அன்றைய அந்த கலந்துரையாடலின் போது வடகிழக்கின் உறவுக்கு கைகோர்த்துக் கொண்டுதான் இருந்தோம். இன்றைய சில முட்டாள் அரசியல்வாதிகளுக்கு, கால் பிடித்துக் கொண்ட அரசியல்வாதிகள் புரியாவிட்டாலும் கூட, சில வேளைகளிலே சில இந்த டிக்டாக் பரம்பரை தம்பிகளுக்கு தெரியாவிட்டாலும் கூட அது வரலாறு, அது உண்மை. ஆகவே ஏனென்றால் வடகிழக்கிலே நீங்கள் வளமாக இருந்தால்தான் வடகிழக்கில் நாங்கள் வளமாக இருக்க முடியும். நான் இப்படி அப்படித்தான். ஆகவே அது செய்வார் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு இந்த நண்பர்கள் பொன்னம்பலம், எம்.ஏ. sumanthiran மற்றும் ஏனைய பல தலைவர்களின் நண்பர்களின் கலந்துரையாடல் வழிவகுக்க வேண்டும் என்று நண்பர்கள் பொன்னம்பலம், எம்.ஏ. sumanthiran ஆகியோர் இன்று பொதுவெளியிலே ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்களை செய்து கொண்டிருப்பதை நான் கண்டேன். மகிழ்ச்சியாக இருக்கிறது, பாராட்டுகிறேன். ஏனென்றால் கடந்த காலங்களை விட இன்றுதான் தமிழர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக வடகிழக்கில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்று மஹிந்த காலத்திலே யுத்தம் என்பது ராணுவம் யுத்த டாங்கிகள் வைத்து நடத்தப்பட்டது, அவ்வளவுதான். இன்று அப்படி அல்ல. தமிழர்களை நோக்கி ஒரு சைக்காலஜிக்கல் வார் நடைபெறுகிறது. தமிழ் மக்களின் மனங்களை சிந்தனைகளை மாற்றியமைத்து அதன் மூலமாக தமிழ் தேசியத்தை அழித்து விடலாம் என்று இந்த அரசாங்கம் நினைப்பதாக நினைக்கிறேன். அப்படித்தான், அதான் உண்மை. ஆகவே இது தமிழர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடந்த நல்லாட்சி காலத்தில் நடைபெற்ற அந்த புதிய அரசியலமைப்புக்கான பணி இடைநிறுத்தப்பட்டது. இடைநிறுத்தப்பட்ட அந்த இடத்திலிருந்து அது மீண்டும் ஆரம்பிப்பதாகத்தான் நண்பர் Anurakumara திசாநாயக்க எங்களுக்கு வாக்குறுதி அளித்துத்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். ஆகவே அவரை அதை ஆரம்பிக்கும்படி, ஒத்திவைக்காமல் ஆரம்பிக்கும்படி நாங்கள் வலியுறுத்த வேண்டும், ஒட்டுமொத்த வலியுறுத்த வேண்டும். அதே வேளையிலே அது புதிய அரசியலமைப்பு பணியிலே செயல்பட ஆரம்பிக்கப்பட்டால் அதன் போது வடகிழக்கில் வாழக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்கள் உடன்பிறப்புகள் தொடர்பாக அந்த அரசியல் தலைவர்கள் எத்தனை முன்மொழிகள் வைக்கப் போகிறோம் என்பது தொடர்பாக ஒரு பொதுவான நிலைப்பாடு வந்தே ஆக வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். அன்றைய அந்த நல்லாட்சி காலத்திலே எனக்கு தெரியும், அரசியலை உருவாக்க அமைக்கப்பட்ட அந்த வழிகாட்டு குழு நானே இருந்தேன். தமிழ் போக்குவரத்து சார்பாக இருந்தேன் நான். அது மேலேயே அந்த புறம் மறைந்த சம்பந்தர் ஐயா அமர்ந்திருந்தார். அவர் பக்கத்திலே நண்பர் sumanthiran இருந்தார். நான் இந்த புறம் இருந்தேன். அந்த குழு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருந்தார் அன்றைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க. எனக்கு பக்கத்தில் அமர்ந்தது யார்? வேறு யாரும் அல்ல, Anurakumara இன்று ஜனாதிபதி தவிர நண்பர்கள் ராவ் ஹக்கீம், மதுதீன் ஆகியோரும் ஏனைய பல பார்ட்டி லீடர்ஸ் இருந்தார்கள். நடந்தது அன்றைய அந்த கலந்துரையாடலின் போது சமஷ்டி என்ற சொல்லாடல் பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் உள்ளடக்கம் என்பதை பொறுத்தவரையிலே கணிசமான அதிகார பகிர்வை நோக்கினார்கள். சமஷ்டி ஒத்த அதிகார பகிர்வை நோக்கித்தான் நாங்கள் நகர்ந்து கொண்டிருந்தோம். நன்றாக ஞாபகம் இருக்கிறது, தெரியும் எனக்கு, உண்மை அப்படித்தான். ஆகவே சமஷ்டி சொல்லாடலை அதை கவனிக்கும் அதே வேளையிலே நாம் உள்ளடக்கத்தை பார்க்க வேண்டும். உலகம் பார்த்தால் அப்படிதான் இருக்கிறது. பாருங்கள், ஐக்கிய ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே England, Wales, Scotland, Northern Ireland இருக்கின்றன. அந்த பிராந்தியங்கள் நாடுகளாக இருக்கின்றன. அந்த நாட்டிலே எழுதப்பட்ட அரசியலமைப்பே கிடையாது. இருந்தாலும் கூட கணிசமான அளவு நாடுகளாக கருதப்படக்கூடிய அளவுக்கு அதிக பகிர்வு இருக்கிறது. அயல்நாடு பாரதத்தை பாருங்கள், இந்தியாவை பாருங்கள், அங்கே கூட சமஷ்டி என்ற சொல் பயன்படுத்தப்படாவிட்டாலும் கூட கணிசமான அதிக பயிர் வந்து இருக்கிறது. அது சொல்லாடலை மீறி உள்ளடக்கத்துடன் செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கிறது. அது செய்ய தவறுமானால் வரலாறு மன்னிக்காது. ஆகவே அந்த எண்ணப்பாட்டை நீங்கள் மனதில் கொண்டு புதிய அரசியலமைப்புக்கான முன்வடிவை தயாரிப்பதற்கு எல்லா தமிழ் கட்சிகளும், வடகிழக்கு தமிழ் கட்சிகளும் ஒன்றாக சேர வேண்டும் என்று உரிமையோடு கூற விரும்புகிறேன். நான் அப்படித்தான் எப்பொழுதும் இங்கே வடகிழக்கு வெளியே நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்களின் உரிமைக்காக போராடும் அதே வேளையிலே வடகிழக்கின் உறவுக்கு இப்படி கைகொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இன்றைய சில முட்டாள் அரசியல்வாதிகளுக்கு, கால் பிடிச்சு கொண்ட அரசியல்வாதிகள் புரியாவிட்டாலும் கூட, சில வேளைகளிலே சில இந்த டிக்டாக் பரம்பரை தம்பிகளுக்கு தெரியாவிட்டாலும் கூட அது வரலாறு, அது உண்மை. ஆகவே ஏனென்றால் வடகிழக்கிலே நீங்கள் வளமாக இருந்தால்தான் வடகிழக்கில் நாங்கள் வளமாக இருக்க முடியும். நான் இப்பொழுது அப்படித்தான். ஆகவே அது செய்வார் அன்புடன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு இந்த நண்பர்கள் பொன்னம்பலம், எம்.ஏ. sumanthiran மற்றும் ஏனைய பல தலைவர்களின் நண்பர்களின் கலந்துரையாடல் வழிவகுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நன்றி.